வணக்கம் நண்பர்களே, எங்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நண்பர்களே, இன்று நாம் பேசப்போகும் ஒரு விஷயம் மிகவும் சாதாரணமாக தோன்றினாலும் ஒருவேளை நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்கள் சமையலறையில் பார்த்திருக்கலாம். ஆனால் அதன் பயன்கள் மிகவும் ஆச்சரியமானவை. பழங்காலத்தில் இதை வலிமையின் புதையல் என்று கருதினார்கள். நாம் பேசப்போவது பூண்டு பற்றி, குறிப்பாக வறுத்த பூண்டு பற்றி. பூண்டு சாப்பிடுவதால் இதயம் வலுவடைகிறது, கொலஸ்ட்ரால் கட்டுப்பாட்டில் இருக்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தி பலப்படுகிறது என்று நீங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் பூண்டை வறுத்து சாப்பிடும்போது அதன் விளைவுகள் பல மடங்கு அதிகரிக்கின்றன என்பது உங்களுக்கு தெரியுமா? மேலும் இரவில் இதை உபயோகித்தால் ஆண்களுக்கு அவ்வளவு வலிமை கிடைக்கிறது. மக்கள் சொல்கிறார்கள், இது 100 எருதுகளின் வலிமையை தருகிறது என்று. இப்போது நீங்கள் யோசிக்கலாம், இது எப்படி சாத்தியம்? ஒரு சிறிய பூண்டு துண்டு, அதுவும் வறுத்தது, இவ்வளவு வலிமையை எப்படி தர முடியும்? நண்பர்களே, இந்த ரகசியத்தை இன்று நாங்கள் உங்களுக்கு வெளிப்படுத்தப் போகிறோம். ஆனால் அதற்கு முன் நமது வாழ்க்கை எவ்வளவு மாறிவிட்டது என்று கொஞ்சம் யோசித்துப் பாருங்கள். பழங்காலத்தில் மக்கள் புதிய உணவு உண்டார்கள், வயல்களில் வேலை செய்தார்கள், நடந்து சென்றார்கள், மூலிகைகள் மற்றும் மசாலா பொருட்களால் தங்கள் ஆரோக்கியத்தை வலுவாக வைத்திருந்தார்கள். அவர்களிடம் ஜிம் இல்லை, சப்ளிமெண்ட்ஸ் இல்லை, புரோட்டீன் பவுடர் இல்லை. இருந்தாலும் அவர்களின் உடலில் விலங்கு போன்ற வலிமை இருந்தது. ஏன்? ஏனெனில் அவர்கள் இயற்கையான பொருட்களை உண்டார்கள். இன்றைய காலத்தில் நாம் விரைவு உணவு, குப்பை உணவு, குளிர்பானங்கள் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளில் மாட்டிக்கொண்டோம். இதன் விளைவு வயதுக்கு முன்பே சோர்வு, பலவீனம், வயிற்று பிரச்சனைகள், சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம் போன்ற நோய்கள் வரத் தொடங்குகின்றன. 30 முதல் 35 வரை வயதில் மக்கள் சொல்கிறார்கள், நண்பா, இப்போது எனர்ஜி முடிந்துவிட்டது. 40 வயதுக்கு பிறகு நிலைமை இன்னும் மோசமாகிறது. ஆனால் உண்மையைச் சொல்ல வேண்டுமெனில் இதற்கு தீர்வு நமது வீட்டு சமையலறையிலேயே மறைந்திருக்கிறது. நாம் அதை சரியாக பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். நண்பர்களே, ஆயுர்வேதம் கூறுகிறது, உடலை எப்போதும் இளமையாகவும் வலிமையாகவும் வைத்திருக்க வேண்டுமெனில் பூண்டை உங்கள் உணவில் கட்டாயம் சேர்க்க வேண்டும். கச்சா பூண்டு மட்டுமல்ல, வறுத்த பூண்டை இரவில் சாப்பிடுவதால் ஆண்களுக்கு குறிப்பாக பயன்கள் கிடைக்கின்றன. வரலாற்றை பார்த்தால் பூண்டு தேசி வியாக்ரா என்று அழைக்கப்பட்டது.
யுனானி மருத்துவர்கள் முதல் ஆயுர்வேத ஆசாரியர்கள் வரை அனைவரும் இதை வலிமை அதிகரிக்கும் பொருளாக கருதினார்கள். கிரேக்க விளையாட்டு வீரர்கள் கூட போட்டிகளுக்கு முன் பூண்டு உண்டு தங்கள் திறனை அதிகரித்தார்கள். நமது கிராமங்களில் முதியவர்கள் இரவில் பாலுடன் வறுத்த பூண்டு உண்டு சொல்வார்கள், மகனே, இதுதான் உண்மையான வலிமையின் புதையல். இப்போது நீங்கள் யோசிக்கலாம், இதில் என்ன சிறப்பு இருக்கிறது? நண்பர்களே, இதன் உண்மையான மந்திரம் அதில் உள்ள அலிசின் மற்றும் பிற இயற்கை கூறுகளில் உள்ளது. இவைதான் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கின்றன, ஆண்களின் நரம்புகளை திறக்கின்றன, இதயத்தை வலுவாக்குகின்றன, உடலில் விலங்கு போன்ற வலிமையை நிரப்புகின்றன. இதனால்தான் வறுத்த பூண்டு உண்பதால் ஆண்களின் வலிமை பல மடங்கு அதிகரிக்கிறது. பெண்களும் ஆச்சரியப்படுகிறார்கள். பூண்டின் வரலாறு மற்றும் முக்கியத்துவம். பூண்டு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. எகிப்து, கிரீஸ், சீனா, இந்தியா ஆகிய இடங்களில் பூண்டு மருந்தாக கருதப்பட்டது. எகிப்தில் தொழிலாளர்களுக்கு வலிமை தருவதற்காக, கிரீஸில் விளையாட்டு வீரர்களுக்கு திறன் தருவதற்காக, சீனாவில் நோய்களிலிருந்து பாதுகாக்கவும், இந்தியாவில் ஆண்மை வலிமையை அதிகரிக்கவும் எல்லா இடங்களிலும் பூண்டுக்கு மரியாதை இருந்தது. இந்திய ஆயுர்வேதத்தில் பூண்டு ரசோனா என்று அழைக்கப்படுகிறது. அதாவது உடலில் இருந்து நச்சுகளை வெளியேற்றி வலிமையை நிரப்பும் பொருள் என்று பொருள். யுனானி மருத்துவர்கள் பூண்டை வலிமையையும் இளமையையும் தரும் மருந்தாக கருதினார்கள். அவர்கள் ஆணை எப்போதும் இளமையாக வைத்திருக்க வேண்டுமெனில் அவனுக்கு பூண்டு கொடுங்கள் என்று சொன்னார்கள். சீனாவிலும் ஜப்பானிலும் பூண்டு நீண்ட ஆயுள் உணவு என்று அழைக்கப்பட்டது. ஏனெனில் இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது, உடலை விரைவில் முதுமையடைய விடுவதில்லை. இந்தியாவில் கிராம மக்கள் சொல்வார்கள், பூண்டு உண்ணு, எருது ஆகு. இதுதான் இன்றைய தலைப்பு, வறுத்த பூண்டு ஆணுக்கு 100 எருதுகளின் வலிமையை தருகிறது. இன்றைய வாழ்க்கை மற்றும் பூண்டின் தேவை. நண்பர்களே, உண்மையைச் சொல்ல வேண்டுமெனில் இன்றைய பரபரப்பான வாழ்க்கையில் இதுபோன்ற பொருட்களின் தேவை இன்னும் அதிகமாக உள்ளது. இன்றைய உணவு முறை நமக்கு வலிமை தருவதில்லை, மாறாக பலவீனத்தை தருகிறது. ஜிம்முக்கு செல்பவர்கள் கூட புரோட்டீன் பவுடர் மற்றும் சப்ளிமெண்ட்ஸை அதிகம் நம்புகிறார்கள். ஆனால் அவர்களின் உடல் உள்ளே பலவீனமாக இருக்கிறது. ஆனால் பூண்டு போன்ற உள்ளூர் பொருள் ஒவ்வொரு வீட்டு சமையலறையிலும் கிடைக்கிறது. இது நமக்கு வலிமை மட்டுமல்ல, எல்லா நோய்களிலிருந்தும் பாதுகாக்கிறது. இப்போது கேள்வி, வறுத்த பூண்டை இரவில் மட்டும் ஏன் உண்ண வேண்டும்? நண்பர்களே, இரவு நேரம் உடல் பழுது பார்க்கும் நேரமாகும். அதாவது நீங்கள் தூங்கும்போது உடல் தன்னைத்தானே சரி செய்கிறது, புதிய செல்களை உருவாக்குகிறது, வலிமையை சேமிக்கிறது.
இந்த நேரத்தில் பூண்டு போன்ற வலிமையான பொருளை உண்டால் அதன் விளைவு பல மடங்கு அதிகரிக்கிறது. இதனால்தான் ஆயுர்வேதத்தில் சொல்லப்படுகிறது, இரவில் வறுத்த பூண்டு உண்பது ஆண்களுக்கு அமிர்தம் ஆகும். வாருங்கள், இப்போது வறுத்த பூண்டின் அற்புதமான பயன்களை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். ஆனால் அதற்கு முன் ஒரு சிறிய கோரிக்கை. எங்களின் இந்த முயற்சியும் தகவலும் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்த மறக்காதீர்கள். மேலும் MariAmman Bhakti யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். வாருங்கள், தொடங்குவோம். வறுத்த பூண்டு உண்பதன் 10 அற்புத பயன்கள். பயன் முதல், ஆண்மை வலிமையில் அபாரமான அதிகரிப்பு. நண்பர்களே, ஆணின் உண்மையான வலிமை அவரது நரம்புகளில் மறைந்திருக்கிறது. வறுத்த பூண்டு நரம்புகளை திறந்து இரத்த ஓட்டத்தை வேகப்படுத்துகிறது. இரத்தம் வேகமாக பாயும் போது உடலில் ஒரு தனித்துவமான உற்சாகமும் வலிமையும் உணரப்படுகிறது. விஞ்ஞான ஆராய்ச்சியின்படி பூண்டு உடலில் நைட்ரிக் ஆக்சைடு அளவை அதிகரிக்கிறது. இது நரம்புகளை தளர்த்தி வலிமையை இரட்டிப்பாக்குகிறது. இதனால்தான் வறுத்த பூண்டு ஆணுக்கு எருது போன்ற வலிமையை தருவதாக சொல்லப்படுகிறது. பயன் 2, இதயத்தை வலுவாக வைத்திருக்கும். வறுத்த பூண்டு ஆண்மை வலிமை மட்டுமல்ல, இதயத்தின் துடிப்பையும் சரியாக வைத்திருக்கிறது. இன்றைய காலத்தில் இதய பிரச்சனைகள் மிகவும் பொதுவாகிவிட்டன. இரத்த அழுத்தம், தமனி அடைப்பு, கொலஸ்ட்ரால் ஆகியவை இதயத்தை பலவீனப்படுத்துகின்றன. ஆனால் வறுத்த பூண்டு இரத்தத்தை மெலிதாக்குகிறது, இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது, இதயத்திற்கு அதிக வலிமை தருகிறது. அதாவது, இதை தினமும் உண்டால் இதயம் 100 யானைகள் போல வலுவாக இருக்கும். பயன் 3, செரிமான சக்தியை வலிமையாக்கும். பலர் நிறைய உணவு உண்கிறார்கள், ஆனால் உணவு செரிக்கவில்லை. இதனால் வாயு, அமிலத்தன்மை, மலச்சிக்கல் மற்றும் பலவீனம் ஏற்படுகிறது. வறுத்த பூண்டு இவை அனைத்திற்கும் சரியான மருந்து. இது வயிற்றில் சென்று செரிமான சாறுகளை அதிகரிக்கிறது, உணவை நன்றாக செரிக்க வைக்கிறது. உணவு நன்றாக செரித்தால் உடலுக்கு முழு ஆற்றலும் கிடைக்கும். பழங்கால மக்கள் சொல்வார்கள், பூண்டு உண்ணு, வயிற்றை ராஜாவாக்கு. பயன் 4, சோர்வு மற்றும் பலவீனத்தை நீக்கும். நண்பர்களே, இன்றைய ஆண்களின் மிகப்பெரிய பிரச்சனை சோர்வு.
காலையில் எழுந்தவுடன் உடல் கனமாக உணர்கிறது. அலுவலகத்தில் இருந்து திரும்பும்போது நிலைமை இன்னும் மோசமாகிறது. பேட்டரி சார்ஜ் ஆகவில்லை என்று தோன்றுகிறது. வறுத்த பூண்டு உடலின் தசைகளை வலுவாக்கி சோர்வை நீக்குகிறது. இதில் உள்ள கந்தக கூறுகள் உடலில் ஆற்றலை உருவாக்குகின்றன. இதைத் தொடர்ந்து உண்டால் பகலில் வேலை செய்த பிறகும் இரவில் பேட்டரி முழு சார்ஜில் இருப்பது போல் உணர்வீர்கள். பயன் 5. இரத்தத்தை சுத்தப்படுத்தும். உடலின் பல நோய்களின் மூலம் அசுத்தமான இரத்தமாகும். இரத்தத்தில் நச்சுகள் நிரம்பும் போது முகத்தில் முகப்பரு, உடலில் சோர்வு, அடிக்கடி நோய்வாய்ப்படுதல் ஆகியவை தொடங்குகின்றன. வறுத்த பூண்டு இரத்தத்தை சுத்தப்படுத்துகிறது. இது கல்லீரலை செயல்படுத்தி இரத்தத்தின் அசுத்தங்களை வெளியேற்றுகிறது. இதனால் உடல் ஆரோக்கியமாகவும் முகம் பளபளப்பாகவும் இருக்கும். பயன் 6. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும். நண்பர்களே, சர்க்கரை நோய் இன்றைய காலத்தில் மிகவும் ஆபத்தான நோயாக மாறியுள்ளது. ஒருவர் கடினமாக உழைத்து நல்ல உணவு உண்டாலும் சர்க்கரை அளவு அதிகமாக இருந்தால் எல்லா ஆற்றலும் வீணாகிறது. வறுத்த பூண்டு உடலில் இன்சுலின் அளவை சமநிலைப்படுத்துகிறது. இது இரத்தத்தில் சர்க்கரையை கட்டுப்படுத்தி சர்க்கரை நோயை முன்னேற விடுவதில்லை. அதாவது சர்க்கரை நோய் பிரச்சனை உள்ளவர்களுக்கு வறுத்த பூண்டு ஒரு இயற்கை மருந்து போல செயல்படுகிறது. பயன் 7. ஆண்மை ஹார்மோனை அதிகரிக்கும். இப்போது வருகிறது ஒவ்வொரு ஆணும் தெரிந்து கொள்ள விரும்பும் பயன். நண்பர்களே, ஆணின் உண்மையான வலிமை அவரது டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோனை பொறுத்தது. இந்த ஹார்மோன் தசைகளை உருவாக்குகிறது, திறனை தருகிறது, ஆணை ஆணாக்குகிறது. வறுத்த பூண்டு இந்த ஹார்மோனை இயற்கையாக அதிகரிக்கிறது. அதாவது உங்கள் வலிமை, உற்சாகம், ஆற்றல் இரட்டிப்பாகிறது. பழங்கால மக்கள் இதை ஆண்களின் இயற்கை வலிமையின் சாவி என்று கருதினார்கள். பயன் 8. எலும்புகளையும் மூட்டுகளையும் வலுவாக்கும். 40 வயதுக்கு பிறகு பெரும்பாலானவர்களுக்கு முதுகுவலி, முழங்கால் வலி, எலும்புகளில் பலவீனம் ஆகிய புகார்கள் வருகின்றன. வறுத்த பூண்டு எலும்புகளை உள்ளே இருந்து வலுவாக்குகிறது. இதில் உள்ள கால்சியம் மற்றும் கந்தகம் எலும்புகளையும் மூட்டுகளையும் உயவாக்குகிறது. இதனால் முதுகுவலி, முழங்கால் வலி நீங்கி உடல் இளமையாகவும் சுறுசுறுப்பாகவும் உணரப்படுகிறது. பயன் 9. ஆழ்ந்த மற்றும் அமைதியான தூக்கத்தை தரும். நல்ல ஆரோக்கியத்தின் உண்மையான சாவி ஆழ்ந்த தூக்கம் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆனால் இன்றைய மக்களுக்கு தூக்கம் சரியாக வருவதில்லை.
இரவு முழுவதும் புரண்டு புரண்டு படுத்து காலையில் எழுந்தவுடன் சோர்வாக உணர்கிறார்கள். வறுத்த பூண்டு இதற்கும் உதவுகிறது. இது மனதை தளர்த்துகிறது, மன அழுத்தத்தை குறைக்கிறது, தூக்கத்தை ஆழமாக்குகிறது. அதாவது தூங்கிய பிறகு உடல் முழுவதும் சார்ஜ் ஆனது போல் உணர்வீர்கள். பயன் 10. ஆயுளை நீட்டித்து முதுமையை விரட்டும். நண்பர்களே, ஒவ்வொருவரும் நீண்ட காலம் வாழவும் இளமையாக இருக்கவும் விரும்புகிறார்கள். ஆனால் இன்றைய வாழ்க்கை முறையில் 30 முதல் 35 வரை வயதில் மக்கள் முதியவர்கள் போல் தோன்றத் தொடங்குகிறார்கள். வறுத்த பூண்டு முதுமை எதிர்ப்பு பண்புகளால் நிரம்பியுள்ளது. இது உடலின் செல்களை பழுது பார்க்கிறது, ப்ரீ ரேடிக்கல்களை அழிக்கிறது. இதனால் சுருக்கங்கள் தாமதமாக வருகின்றன, முகம் இளமையாக தோன்றுகிறது, மனிதன் நீண்ட காலம் வலிமையாக இருக்கிறான். நண்பர்களே, இப்போது நீங்கள் வறுத்த பூண்டின் 10 அற்புத பயன்களை அறிந்து கொண்டீர்கள். ஆனால் இப்போது எழும் கேள்வி, வறுத்த பூண்டை சரியாக எப்படி உண்ண வேண்டும்? அதன் பயன்கள் 100 மடங்கு அதிகரிக்க எப்படி உண்ண வேண்டும்? இப்போது நான் உங்களுக்கு வறுத்த பூண்டு உண்ணும் சரியான முறையையும் நேரத்தையும் சொல்லப் போகிறேன். வறுத்த பூண்டு உண்ணும் சரியான முறை மற்றும் நேரம். நண்பர்களே, வறுத்த பூண்டு ஆண்களுக்கு ஒரு புதையல் போன்றது என்பதை நீங்கள் அறிந்து கொண்டீர்கள். ஆனால் இதை சரியான முறையில் உண்ணாவிட்டால் பயன் பாதியாக கூட கிடைக்காது. எனவே இப்போது கவனமாக கேளுங்கள். வறுத்த பூண்டை எப்போது உண்ண வேண்டும்? பூண்டின் உண்மையான மந்திரம் இரவில் தூங்குவதற்கு முன் உண்ணும்போதுதான் வேலை செய்கிறது. ஏனெனில் இரவு நேரத்தில் நமது உடல் பழுது பார்க்கும் பயன்முறையில் இருக்கிறது. இந்த நேரத்தில் வறுத்த பூண்டு உடலின் நரம்புகள், தசைகள் மற்றும் ஹார்மோன்களில் நேரடியாக வேலை செய்கிறது. எனவே இரவில் தூங்குவதற்கு அரை மணி நேரத்திற்கு முன் வறுத்த பூண்டு உண்பது சிறந்த நேரம். வறுத்த பூண்டை எப்படி உண்ண வேண்டும்? ஒரு அல்லது இரண்டு பூண்டு பற்களை உரித்து மெதுவான தீயில் நெய்யில் அல்லது தவாவில் வறுக்கவும். பூண்டு பொன்னிறமாகவும் மென்மையாகவும் ஆனவுடன் அதை உண்ணவும். பிறகு வெதுவெதுப்பான பால் அல்லது தண்ணீர் குடிக்கவும். நினைவில் வைத்திருங்கள், கச்சா பூண்டு உண்பது சிலருக்கு எரிச்சலை ஏற்படுத்தலாம். ஆனால் வறுத்து உண்ணும்போது இது முழுமையாக சமநிலையாகி உடலுக்கு பயனளிக்கிறது. எவ்வளவு அளவு உண்ண வேண்டும்? நீங்கள் ஆரம்பிக்கிறீர்கள் என்றால் ஒரு பற்களில் இருந்து தொடங்குங்கள்.
படிப்படியாக உடல் பழகிய பிறகு 2 பற்கள் உண்ணலாம். அதிகமாக உண்பது தீங்கு விளைவிக்கலாம். எனவே வரம்புக்குள் உண்ணவும். யார் கவனமாக இருக்க வேண்டும்? உங்களுக்கு இரத்த அழுத்தம் மிகவும் குறைவாக இருந்தால் மருத்துவரின் ஆலோசனையுடன் உண்ணவும். வயிற்றில் எரிச்சல் அல்லது அமிலத்தன்மை உள்ளவர்கள் இதை பாலுடன் உண்ணவும். கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகள் இதை உண்ண வேண்டாம். வறுத்த பூண்டு மற்றும் பால் அமிர்தம் போன்றது. நண்பர்களே, பூண்டின் விளைவு இரட்டிப்பாக வேண்டுமெனில் வறுத்த பூண்டை வெதுவெதுப்பான பாலுடன் உண்ணவும். இந்த கலவை உங்கள் ஆண்மை வலிமையை இரட்டிப்பாக்கும், எலும்புகளை எஃகு போல வலுவாக்கும், தூக்கத்தை ஆழமாக்கும். அதாவது வறுத்த பூண்டு மற்றும் பால் ஆண்களுக்கு அமிர்தத்திற்கு சமமானது. வறுத்த பூண்டு உள்ளூர் மருத்துவ குறிப்புகள். நண்பர்களே, நமது உள்ளூர் மருத்துவ குறிப்புகள் வெறும் பேச்சுக்கள் அல்ல, இவை நமது முன்னோர்கள் பயன்படுத்திய தந்திரங்கள். இப்போது உங்களுடன் சில குறிப்புகளை பகிர்கிறேன். இவற்றை முயற்சித்த பிறகு வறுத்த பூண்டு உண்மையில் 100 எருதுகளின் வலிமையை தருவதை நீங்கள் உணர்வீர்கள். குறிப்பு 1. வறுத்த பூண்டு மற்றும் தேன். 2 பூண்டு பற்களை நெய்யில் லேசாக வறுத்து குளிர்ந்த பிறகு ஒரு ஸ்பூன் தேனுடன் உண்ணவும். இந்த கலவை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது, வலிமை தருகிறது, உடலை சுறுசுறுப்பாக வைத்திருக்கிறது. இந்த குறிப்பை வாரத்தில் 3 முறை முயற்சிக்கவும். குறிப்பு 2. வறுத்த பூண்டு மற்றும் பால். 2 பூண்டு பற்களை மெதுவான தீயில் வறுத்து வெதுவெதுப்பான பாலுடன் உண்ணவும். இந்த கலவை ஆண்மை வலிமையை பல மடங்கு அதிகரிக்கிறது. பழங்காலத்தில் மல்யுத்த வீரர்கள் இதை இரவில் வலிமை மற்றும் திறனுக்காக உண்டார்கள். குறிப்பு 3. வறுத்த பூண்டு மற்றும் கருப்பு உப்பு. ஒரு பூண்டு பற்களை தவாவில் நெய்யுடன் வறுத்து ஒரு சிட்டிகை கருப்பு உப்பு தூவி உண்ணவும். இந்த குறிப்பு செரிமானத்தை சரிசெய்கிறது, வாயு மற்றும் அமிலத்தன்மையை நீக்குகிறது, வயிற்றை இலேசாக வைத்திருக்கிறது. குறிப்பாக உணவு உண்ட பிறகு இதை உண்ணவும், அதிக பயன் கிடைக்கும். குறிப்பு 4. வறுத்த பூண்டு மற்றும் ஓமம். 2 பூண்டு பற்கள் மற்றும் ஒரு ஸ்பூன் ஓமத்தை மெதுவான தீயில் வறுத்து இரவில் தூங்குவதற்கு முன் வெதுவெதுப்பான தண்ணீருடன் உண்ணவும். இந்த குறிப்பு மூட்டு வலி, முதுகுவலி, எலும்பு பலவீனத்தில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பு 5. வறுத்த பூண்டு மற்றும் இஞ்சி. ஒரு பூண்டு பற்களையும் சிறிது இஞ்சியையும் ஒன்றாக வறுத்து பிசைந்து தேனில் கலந்து இரவில் உண்ணவும். இந்த குறிப்பு இரத்தத்தை சுத்தப்படுத்துகிறது, உடலை நச்சு நீக்கம் செய்கிறது, ஆண்மை வலிமையை இரட்டிப்பாக்குகிறது.
குறிப்பு 6. வறுத்த பூண்டு மற்றும் உள்ளூர் நெய். 2 பூண்டு பற்களை உள்ளூர் நெய்யில் வறுத்து உண்ணவும். பிறகு வெதுவெதுப்பான தண்ணீர் குடிக்கவும். இந்த குறிப்பு வலிமையை அதிகரிக்கிறது, உடலுக்கு வெப்பம் தருகிறது, குளிர்கால நோய்களிலிருந்து பாதுகாக்கிறது. குறிப்பு 7. வறுத்த பூண்டு மற்றும் மிளகு. 2 வறுத்த பூண்டு பற்கள் மற்றும் 2 மிளகு தானியங்களை மென்று பிறகு வெதுவெதுப்பான பால் குடிக்கவும். இந்த குறிப்பு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது, உடலில் விலங்கு போன்ற வலிமையை நிரப்புகிறது. நண்பர்களே, இவை சில உள்ளூர் மருத்துவ குறிப்புகள். இவை வறுத்த பூண்டுடன் உங்களுக்கு இரட்டிப்பு பயனைத் தரும். ஆனால் இப்போது கேள்வி, விஞ்ஞானமும் வறுத்த பூண்டு ஆணுக்கு 100 எருதுகளின் வலிமையை தருவதாக ஒப்புக்கொள்கிறதா? இப்போது விஞ்ஞான கண்ணோட்டத்தில் பூண்டு உடலில் என்ன மாற்றங்களை ஏற்படுத்துகிறது என்பதை புரிந்து கொள்வோம். வறுத்த பூண்டு விஞ்ஞான கண்ணோட்டம். நண்பர்களே, உள்ளூர் மருத்துவ குறிப்புகளுடன் விஞ்ஞானத்தை பற்றியும் பேசினால் பூண்டு மீது உலகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான ஆராய்ச்சிகள் நடந்துள்ளன. பூண்டு சூப்பர் உணவு என்று அழைக்கப்படுகிறது, ஏனெனில் இதில் உள்ள நூற்றுக்கணக்கான உயிரியல் செயல்பாட்டு கூறுகள் உடலுக்கு பல்வேறு வழிகளில் பயனளிக்கின்றன. அலிசின் வலிமையின் உண்மையான ரகசியம். பூண்டை வெட்டும்போது அல்லது நசுக்கும்போது அதில் அலிசின் என்ற கந்தக கூறு உருவாகிறது. இந்த கூறு இரத்த ஓட்டத்தை வேகப்படுத்துகிறது, இதயத்தை வலுவாக்குகிறது. விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள், அலிசின் தசைகளுக்கு அதிக ஆக்சிஜனை அனுப்புகிறது, இதனால் திறனும் ஆற்றல் அளவும் பல மடங்கு அதிகரிக்கிறது. டெஸ்டோஸ்டிரோன் அதிகரிப்பு. ஜப்பான் மற்றும் அமெரிக்காவின் பல பல்கலைக்கழகங்கள் பூண்டு டெஸ்டோஸ்டிரோன் அளவை அதிகரிக்கிறது என்று கண்டறிந்துள்ளன. டெஸ்டோஸ்டிரோன் தான் ஆணின் வலிமை, தசைகள் மற்றும் பாலியல் வலிமைக்கு பொறுப்பான ஹார்மோன். ஆராய்ச்சி கூறுகிறது, தினமும் வறுத்த பூண்டு உண்பதால் ஆண்களின் டெஸ்டோஸ்டிரோன் அளவு 20 முதல் 30% வரை அதிகரிக்கலாம். நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக்கும். பூண்டு உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த இயற்கை ஆன்டிபயாடிக் என்று அழைக்கப்படுகிறது. இதில் உள்ள கூறுகள் வைரஸ், பாக்டீரியா மற்றும் பூஞ்சைகளில் இருந்து உடலை பாதுகாக்கின்றன. இதனால்தான் வறுத்த பூண்டு சளி, காய்ச்சல், கிருமித்தொற்று ஆகியவற்றில் மிகவும் பயனுள்ளதாக கருதப்படுகிறது. இரத்த அழுத்தம் மற்றும் இதய ஆரோக்கியம். விஞ்ஞானம் கூறுகிறது, பூண்டு இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. இதில் உள்ள செலில் சிஸ்டீன் மற்றும் பாலிசல்பைடுகள் இரத்த நாளங்களை தளர்த்துகின்றன.
இதனால் இரத்த ஓட்டம் மென்மையாகிறது, இதயத்தின் துடிப்பு இயல்பாக இருக்கிறது. இதனால் பூண்டு இயற்கையான இதய பாதுகாவலர் என்று அழைக்கப்படுகிறது. ஆற்றல் மற்றும் திறன் ஆராய்ச்சி. ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தின் ஒரு ஆய்வில் பூண்டு உண்ணும் விளையாட்டு வீரர்கள் மற்றவர்களை விட நீண்ட நேரம் ஓட முடியும், அவர்களுக்கு சோர்வு விரைவில் வருவதில்லை என்று கண்டறியப்பட்டது. பழங்காலத்தில் கிரேக்க ஒலிம்பிக் வீரர்கள் பூண்டை ஆற்றல் அதிகரிப்பாளராக உண்டார்கள். இதனால்தான் வறுத்த பூண்டு இன்றும் சக்தி உணவு என்று அழைக்கப்படுகிறது. செரிமானம் மற்றும் நச்சு நீக்கம். பூண்டில் ப்ரீபயாடிக்ஸ் உள்ளது. இது வயிற்றில் நல்ல பாக்டீரியாக்களை அதிகரிக்கிறது. இதனால் செரிமானம் மேம்படுகிறது, வாயு மற்றும் மலச்சிக்கல் நீங்குகிறது, உடல் உள்ளே சுத்தமாக இருக்கிறது. நச்சு நீக்கம் காரணமாக தோல் பளபளப்பாகிறது, இளமையாக தோன்றுவது நீண்ட காலம் நீடிக்கிறது. முதுமை எதிர்ப்பு பண்புகள். வறுத்த பூண்டு ஆன்டிஆக்சிடென்ட்களின் புதையல் ஆகும். இது உடலில் உருவாகும் ப்ரீ ரேடிக்கல்களை அழிக்கிறது. இவை முதுமை மற்றும் நோய்களின் மிகப்பெரிய காரணமாகும். இதனால்தான் தினமும் வறுத்த பூண்டு உண்பவர்கள் நீண்ட காலம் இளமையாகவும் ஆற்றல் மிக்கவர்களாகவும் தோன்றுகிறார்கள். விஞ்ஞானமும் ஆயுர்வேதமும் ஒருங்கிணைந்தவை. ஆயுர்வேதம் பூண்டை அமிர்தம் என்று கருதுகிறது. விஞ்ஞானம் இதை மருத்துவ மூலிகை என்று அழைக்கிறது. வித்தியாசம் என்னவென்றால், ஆயுர்வேதம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் இதை குறிப்புகளில் பயன்படுத்தியது. விஞ்ஞானம் இன்று அதன் பயன்களை ஆராய்ச்சி மூலம் நிரூபிக்கிறது. நண்பர்களே, சிறியதாக தோன்றும் வறுத்த பூண்டு உங்களுக்கு 100 எருதுகளின் வலிமையை எப்படி தர முடியும் என்பதை இன்று நீங்கள் அறிந்து கொண்டீர்கள். இது உங்கள் ஆண்மை மற்றும் திறனை மட்டுமல்ல, உங்களை உள்ளே இருந்து இளமையாக, ஆரோக்கியமாக, ஆற்றல் மிக்கவராக வைத்திருக்கிறது. ஆயுர்வேதம் கூறுகிறது, பூண்டு உடலுக்கு வலிமையையும் நீண்ட ஆயுளையும் தருகிறது. விஞ்ஞானம் கூறுகிறது, இதில் உள்ள அலிசின், ஆன்டிஆக்சிடென்ட்கள் மற்றும் தாதுக்கள் உடலை பூஸ்ட் செய்கின்றன. உள்ளூர் மருத்துவ குறிப்புகள் கூறுகின்றன, சரியான முறையில் வறுத்த பூண்டு உண்பதால் உங்கள் வாழ்க்கையின் நிலையை மேம்படுத்தலாம். எனவே நண்பர்களே, எப்போதும் இளமையாக இருக்க வேண்டும், உங்கள் ஆண்மை வலிமையை இரட்டிப்பாக்க வேண்டும், உங்கள் மனைவியை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும் என்றால் இன்று முதல் வறுத்த பூண்டை உங்கள் தினசரி வாழ்க்கையில் சேர்த்துக் கொள்ளுங்கள். எங்களின் இந்த முயற்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடனும் வாட்ஸ்அப் குழுக்களிலும் பகிர்ந்து கொள்ளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மேலும் MariAmman Bhakti யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இந்த வீடியோவை இங்கு வரை பார்த்ததற்கு உங்களுக்கு மிக்க நன்றி.